என்னடா இது?
ஷேக் பண்ணுங்க, அதை மாற்ற சொல்லுதே.
என்ன பண்ணுது?
இல்லை இல்லை, இப்படி தான் திருப்பணும். அது அப்படி ஆயிடுச்சு.
இப்படி இருக்கும்.
Hi, hello, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா லாங் செயின், ஷார்ட் செயின், முகப்பு செயின், கொலுசுன்னு நிறைய வெரைட்டி தாங்க நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போதான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ரெகுலராக போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். நம்ம கடை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க இருக்கு. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் women's world. பரவாயில்ல. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆரம், நெக்லஸ், முகப்பு செயின், தாலி, பேங்கிள்ஸ்னு ஜுவல்ஸ்க்கான அனைத்து கலெக்ஷனுமே அவைலபிள் தான். உங்களுக்கு தேவையான எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு க்ரீன் ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒரே ஒரு லைக் பண்ணுங்க.
பாக்ஸ் முகப்பு பாக்ஸ்.
இது அங்க பாரு.
எங்க?
இதோ இந்த முகப்பு செயின் பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளார் டிசைன் கொடுத்து டபுள் சைட் டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. இது ரொட்டேட் பண்ணுற மாதிரி தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பால் கொடுத்துருக்காங்க, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பால் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. உள்ளேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் டிசைனிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொட்டேட் ஆகும் போது இந்த சைடுமே உங்களுக்கு டிசைன் இருக்கும், இந்த சைடுமே உங்களுக்கு டிசைன் இருக்கும். இது ஒரே சைடு தான் இருக்கும்னாலும் இல்லை இதோடைய